நமஸ்காரம். ஆஸ்ட்ரோ பிருந்தா கோயம்புத்தூர்லேருந்து சனிப்பெயர்ச்சி பலன்கள் பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து தனுர் ராசி தனுர் லக்னக்காரங்களுக்கு இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்க போகிற சனிப்பெயர்ச்சி எந்த மாதிரியான பாவங்களை ஆக்டிவேட் பண்ண போகுது. இது வந்து ஒரு அவேர்னஸ் மாதிரி. அதாவது நான் ரிப்பீட்டடாக சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் என்ன கிடைக்கணும் என்ன பறிக்கப்படணும் அப்படிங்கிற பிராப்தம் இருக்கும். அது பியூர்லி கடந்த பிறவிகளோட கர்ம பதிவுகள். இந்த ஜாதகத்துக்கு இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் இல்லை இந்த பிறவியில் அப்படிங்கிறது டிஃபால்ட்டாக ரிட்டன். அது எந்த காலகட்டத்தில் கொடுக்கப்படணும் பறிக்கப்படணும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்கு அவங்க சுய ஜாதகத்தில் தசாவும் புத்தியும் அந்தரமும் வரணும். தசா புத்தி அந்தரம் மீட் ஆகும்போது கோச்சார கிரகங்கள் அதை எடுத்து கொடுத்துட்டு போகும். அதனால் வெறும் கோச்சாரத்தை மட்டும் வச்சு இவங்களுக்கு இந்த டைமில் கல்யாணம் உறுதி ஆயிரும், இந்த டைமில் குழந்தை கண்டிப்பாக பிறந்துரும், இவங்களுக்கு இப்போ வேலை கண்டிப்பாக கிடச்சிரும், இவங்க வாழ்க்கை துணை இப்போ கண்டிப்பாக பிரிஞ்சிருவாங்க, வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட், இது எதையுமே நம்ம வெறும் கோச்சாரத்தை மட்டும் வச்சு உறுதிப்படுத்த இயலாது. அதுக்கு அவங்க சுயகர்மா சுய ஜாதகம் தெரியணும். அது உங்கள் அஸ்ட்ராலஜர் தான் உறுதிப்படுத்த முடியும். ஆனால் நான் சொல்கிற இந்த விஷயங்கள் சில பாவங்களை ஆக்டிவேட் பண்ணுதுன்னா அதை சார்ந்த விஷயத்தை கண்டிப்பாக ட்ரிகர் பண்ணும். அப்போ எதெல்லாம் அதில் பலமாக இருக்கோ அதில் நம்ம ரொம்ப பிளஸ்டாக ஃபீல் பண்ணணும், அதை இன்னும் ஃபோக்கஸ் பண்ணணும். எதெல்லாம் நெகட்டிவாக இருக்கோ பலவீனமாக இருக்கோ அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ சனிப்பெயர்ச்சி தனுர் ராசி தனுர் லக்னக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பாவங்களை ஆக்டிவேட் பண்ண போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். சனி அப்படிங்கிற கிரகம் தனுர் ராசி தனுர் லக்னக்காரங்களுக்கு ரெண்டாம் பாவமான குடும்ப வாழ்க்கையும் வருமானத்தையும் புது வரவையும் சுட்டி காட்டக்கூடிய கிரகம். அப்போ இந்த மூணு விஷயம் ஜாதகருக்கு ஆக்டிவேட் ஆகும். மூணாம் பாவமான மாற்றத்தையும் எக்ஸ்பிரஸிங் செல்ஃப், கம்யூனிகேட்டிங், இன்ட்ராக்டிங் இதெல்லாமே ஆக்டிவேட் பண்ண போகுது. பிரயாணங்களை ஆக்டிவேட் பண்ணுது. மூணுங்கிறது சிறுதூர பிரயாணங்கள். ஒரு நாளைக்கு நான் 100 கிலோமீட்டர் போகிறேன், ஒரு நாளைக்கு ஒரு 5 மணி நேரம் நான் ட்ராவல் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த சனி பெயர்ச்சி ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு முழு ரைட்ஸ் பெற்றிருக்கும். சனி எந்த பாவத்துக்கு பண்ணாலும் சரி அந்த பாவம் சார்ந்து இந்த விஷயங்கள் நடந்தே தீரும். ஏன்னா 2 3 ஆக்டிவேட் ஆயிரும். அந்த 2 3 கூடிய அதிபதியான சனி, அந்த 3 is what you communicate, how you interact, what you share, what you speak எல்லாமே கவனமாக வச்சுக்கோங்க. Close friendship circle, close network சர்க்கிளே சுட்டி காட்டும். அதனால தான் பிறந்த குடும்பம், close friendship circle, close network circle, அண்டை அயலார் இவங்கெல்லாம் தனுராசி தனுர் லக்னக்கு ஒரு ப்ளீஸிங்காக இருக்காது. அதே பொறுமையை சோதிக்கிற மாதிரி நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸை புரிய வைக்கிற மாதிரி தான் இருக்கும் தனுராசி தனுர் லக்னக்காரங்க. ஏன்னா Saturn is completely about responsibility, patience and negotiation. இதை என்றைக்கும் மறந்துடாதீங்க. அந்த சனி நாலாம் பாவத்துக்கு போகுது. நாலுங்கிறது வீடு, வாகனம், கல்யாணத்துக்கு அப்புறம் தானாக உருவாக்கக்கூடிய குடும்பம், அப்கிரேடிங் நாலேஜ், செட்டிலிங். நாலுங்கிறது கிரவுண்டடான ஒரு ரிசல்ட்டு. அந்த செட்டில்மெண்ட்டை சனி கொடுக்கணும். நாலாம் பாவத்துக்கு சனி வந்துருச்சு. அம்மாவோட உண்டான உறவுகளை கொஞ்சம் கவனமாக இருங்க. கல்வி படிச்சுட்டு இருக்கீங்க, கற்றுக்கொண்டு இருக்கீங்க அப்படின்னா படிப்பில் கொஞ்சம் கவனம் தேவை. நார்மலாக போடுற எஃபர்ட்ஸோட 100 மடங்கு எஃபர்ட்ஸ் அதிகமாக போடுங்க. ஏன்னா சேட்டன் ஒரு பாவத்துக்கு வருது அப்படின்னாலே அந்த பாவத்தை நம்ம இது வரைக்கும் அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா அதை அசால்ட்டாக இனிமேல் எடுக்க முடியாது. சேட்டன் அங்கே வரதுக்கு முன்னால் நம்ம அந்த ஏரியாவில் கரெக்ட் பண்ணிடுறோம். அப்போ நாலாம் பாவத்துக்கு வந்துச்சுன்னா நாலுங்கிறது அம்மாவுடன் உண்டான உறவு, அம்மாவோட ஆரோக்கியம்.
கல்வி, திறமை, வீடு வசதி, வாகனம், சுகங்களை, மெட்டீரியலிஸ்டிக் கம்ஃபர்ட்டை பெருக்கிற இடம். இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் பொறுமையும் கவனமும் நிதானமும் வேணும். சாட்டன் இதெல்லாம் ஆக்டிவேட் பண்ணி இதெல்லாம் கொடுக்குதுன்னு அர்த்தம். சாட்டனுக்கு கொடுக்குறது எப்படி கொடுக்கும்? சாதாரணமாக கொடுக்காது. சாட்டன் ஒரு விஷயத்தை கொடுக்கணும் அப்படின்னா மரணத்துக்கு சமமான முயற்சி அங்கே வேணும். அசாதாரணமான பொறுமையும் நிதானமும் சகிப்புத்தன்மையும் வேணும். ஒரு விஷயத்தை அடையணும். நான் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வச்சுக்கோங்கன்னா, நல்லபடியாக இந்த வருஷம் நான் நீட்டு பாஸ் பண்ணிடணும். ஏன்னா மே மாதம் நீட் வருது. தனுராசி தனு லக்னக்காரங்க நீட்டுக்கு ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. நாலாம் பாவம் வருது. சப்போஸ் விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்க அஞ்சாம் பாவமாக காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கே சனி வரும். விருச்சிக அடுத்தது வீடியோவில் வரேன். எஸ்பெஷலி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கே வரும். நாலுங்கிறது திறமை, வித்தை. அப்போ இது நாள் வரைக்கும் இதில் கொஞ்சம் அசாதாரணமாக இருந்தோம், அசால்ட்டாக இருந்தோம், கேர்லெஸ்ஸாக இருந்தோம், பெரிய ஒரு ஃபியரோ த்ரெட்டனோ எனக்கு இல்லை அப்படின்னா இனிமேல் பயம் வேணும். ஏன்னா சேட்டன் வந்து அந்த இடத்துல எல்லாம் நம்ம ஏதாவது கவனக்குறைவாக இருக்கும் அப்படின்னா அந்த பாயிண்டெல்லாம் சுட்டி காட்டும், ட்ரிகர் பண்ணும். அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு உண்டான பொறுமை நமக்கு வேணும். முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம அடையணும் அப்படின்னாலே அதுக்குண்டான தகுதி நம்ம வளர்த்துட்டு இருக்கோமாங்கிறத சேட்டன் செக் பண்ண கேட்ப சொல்லும். அதை செக் பண்ணிக்கோங்க. அதுக்குண்டான போதுமான எஃபர்ட்ஸ் போடுறீங்களான்னு கேட்கும், அதையும் போடுங்க. கமிட்டடாக இருக்கீங்களான்னு கேட்கும், கமிட்டடாக இருங்க. ஓகே, நீ ரொம்ப எஃபர்ட்ஸ் போடுற, உனக்கு அதுக்கான பொறுப்பு வந்துருச்சு, பொறுமை இருக்குது, நிதானம் இருக்குது, சகிப்புத்தன்மை இருக்குது, இந்த உனக்கு கொடுத்துட்றேன். ஆனால் இதெல்லாம் தக்க வைக்கிறதுக்கு வீடு வாங்கணும், வீடு மாறணும், வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் கொடுத்துரும். ஆனால் ஓட்ட விடாமல் பண்ணிடும், அந்த வீட்டில் போய் குடியேற விடாமல் பண்ணும். ஏன் அப்படின்னா அந்த வீட்டு மேலே உண்டான மரியாதை, பக்தி, அதுக்குண்டான பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இதெல்லாம் வளர்த்துருக்குமா அப்படிங்கிறத பார்க்கலாம், தட்டி பறிச்சிடும். ஸோ இதெல்லாமே தனுஷுக்கு ஆக்டிவேட் ஆகிடுச்சு. கல்யாணம் ஆகி வாழ்க்கையில் செட்டில் ஆகி இல்லை வேலையில் நல்லா செட்டில் ஆகி ரெடியாக இருக்கிறவங்களுக்கு வீடு வசதி வாகனம் வாங்கணும்னா அதுக்கேற்ற காலகட்டமாக அடுத்த 2.5 வருஷம் இருக்க போகுது. ஆனால் எகெயின் சாட்டன் is Saturn. இதெல்லாமே உடனே மார்ச் வந்தால் ஏப்ரல் வந்து இந்த 2025 நடக்கும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஃபஸ்ட்டு உறுதியாக நடக்கணுங்கிறதுக்கே உங்கள் ஜாதகத்தில் அதுக்கு கொடுப்பனை இருக்கணும். அது எப்போ நடக்கும் அப்படின்னா சாட்டன் வந்து அந்த ஒரு வருஷம் 1.5 வருஷம் டெஸ்டிங் பீரியட் மாதிரி ட்ராக் மோஸ்ட்டாக ப்ரொலாங் ஆகும், ப்ரொகாஸ்டினேட் ஆகும். அடப்போ எங்கே போய் சொன்னாங்க என்ன நடக்குது அப்படிங்கும்போது தான் எடுத்து கொடுத்துட்டு போகும் சாட்டன். அந்தளவுக்கு நம்மகிட்ட பொறுமை வேணும். சனி மீனத்தில் 4ஆம் பாவமான மீனத்தில் இருக்குது. இன்னொன்று மீனம் வந்து நமக்கு தெரியும் காலபுருஷர் ஒரிஜினல் 12ஆம் பாவமான விரயத்தை சுட்டி காட்டக்கூடியது. நீங்கள் இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் அடையணும் அப்படின்னாலே சில விஷயங்களை இழக்கணும், சில விஷயங்களை லெட் கோவே அப்படின்னு கடந்து போயிடணும். பிடிச்சி வச்சுட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் இப்போ எனக்கு இந்த குரூப் தான் எனக்கு கிடைக்கணும், நான் இந்த காலேஜில் படித்தாதான் படிப்பேன், இல்லைன்னா படிக்க மாட்டேன் அப்படின்னா ஓகே படிக்காதன்ற சாட்டன். ஓகே, அந்த இடத்துல ஏதோ ஒன்று வேண்டாத ஒரு விஷயத்தை பிடிச்சி வச்சுட்டு இருக்கோம், விட மாட்டேங்கிறோம்னா அதை விட்டுட்டா பெஸ்ட்டான ஒரு விஷயத்த சாட்டன் கொடுத்துரும். இதே ஒரு க்ளூவாக எடுத்து வச்சுக்கோங்க. அங்கிருந்து சனியுடைய பார்வை ரிஷபத்துக்கு விழுகும். ரிஷபம் அப்படிங்கிறது உங்களுக்கு 6ஆம் பாவமான எதிரியையும் நோயையும் வம்புழக்கு பஞ்சாயத்தையும் கடனையும் டிஸ்அக்ரிமெண்ட்ஸையும் சுட்டி காட்டக்கூடியது. அந்த ரிஷபம்ங்கிறது உண்மையாலுமே குடும்ப வாழ்க்கை வருமானத்தையும் சுட்டி காட்டக்கூடியது. உங்களுக்கு அது 6ஆம் பாவமாக வருது. பப்ளிக் சர்வீஸ் வருது. பப்ளிக் சர்வீஸ் இருக்கிறவங்களுக்கு இது ஏற்ற காலகட்டம்.
சுயதொழில் செய்யணும், ஃப்ரீலான்சராக இருக்கணும், மற்றவங்களுக்கு கூலியை செஞ்சு நான் வருமானம் எடுக்கணும்னு அது இருக்கிற துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே, அதாவது to gain money out of others pain or miseries or issues or trouble, அதுதான் சிக்ஸ்த் ஹவுஸ். அந்த சிக்ஸ்த் ஹவுஸ் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடுச்சு. அப்போ பப்ளிக் சர்வீஸில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருமே ஆக்கப்பூர்வமான காலகட்டமாக இருக்கும். எகைன் நான் சொன்ன மாதிரி அங்கே நிறைய எஃபர்ட்ஸ் வேணும். அது வந்து ஒரு கம்ஃபர்ட்டான ஒரு விஷயமாக சாட்டன் வந்து கொடுக்காது. அந்த 2.5 வருஷம் ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா இனி இந்த ஜென்மத்தில் எத்தனை சனிப்பெயர்ச்சி வந்தாலுமே you'll be well matured to handle your debts, handle your enemies, handle your health. இதெல்லாமே உங்களால் ஹேண்டில் பண்ணிட முடியும். அந்த லெசன்ஸ் நம்ம கற்றுக்கணும், சந்தோஷமாக கற்றுக்கணும். Saturn is not about fear, Saturn is about maturity. அங்கேருந்து சனியுடைய பார்வை உங்களோட 10ஆம் பாவமான தொழிலுக்கு கொடுக்குது. அப்போ 6ஆம் பாவத்தையும் 10ஆம் பாவத்தையும் கனெக்ட் பண்ணுது. வேலை இல்லாமல் இருக்கிற எல்லா தனுராசி தனுர் லக்னக்காரங்களும் உறுதியாக இருந்திருக்கலாம், வேலை உறுதியாக கிடச்சிரும். பிடிச்ச வேலையாக இருக்குமாங்கிறதா அங்கே கேள்விக்குறி. அதே மாதிரி நான் வெளியில் வேலைக்கு போயிட்டுருக்கேன், நான் செகண்ட் சோர்ஸ் ஆஃப் இன்கமாக ஃப்ரீலான்சராக இருக்கணும்னு பார்க்குறேன், இல்லை வீட்டிலே ஒரு சுயதொழில் கூட செய்யலாம்னு பார்க்குறேன்னா அதுக்கெல்லாம் கிளியரன்ஸ் கொடுத்துரும். ஏன்னா 6 10 கூடிய சனி 6 10 பாவம் 4ஆம் பாவத்தோட கனெக்ட் ஆகுது. அது வீட்டிலே இருந்து பிஸ்னஸ் செய்கிறது, வீட்டிலே இருந்து வேலை பண்ணுறது. இப்போ நான் வீட்டில் உட்காந்து வேலை பண்ணுற மாதிரி வீட்டிலே உட்காந்து டியூஷன் எடுக்கிறது, வீட்டில் உட்காந்து டெய்லரிங் யூனிட் போடுறது, பியூட்டி கோர்ஸ் பண்ணுறது, ஹீலிங் லைன்லலாம் போகிறது, அந்த மாதிரி வீட்டிலேருந்து தொழில் தொடங்குறதுக்கும் இது ஏற்ற காலகட்டமாக அடுத்த 2.5 வருடம் இருக்கும். ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்திக்கலாம். சனியுடைய 10ஆம் பார்வை டைரெக்டாக உங்கள் லக்னத்துக்கு வரும். இனிதான் உங்களுக்கு நிறைய பொறுமையும் நிறைய நிதானமும் நிறைய சகிப்புத்தன்மையும் வேணும். லக்னத்தை சனி பார்த்தாலே ஈஸி கோயிங்காக எந்த விஷயத்தையுமே எடுத்து செல்ல அனுமதிக்காது. ஆனால் பேர்டன் போடும், நிறைய ப்ரெஷர் போடும், நிறைய பேர்டன் போடும். Because Saturn வந்து deprived of power and authority and respect, இது மூணுமே சனிக்கு கிடைக்கல. அப்போது அது மூணையுமே அடையிறது மட்டும்தான் சனியை ப்ளீஸ் பண்ணும். அப்போ நமக்கு பவரும் அத்தாரிட்டியும் வெல்த்தும் வேணும் அப்படின்னா, நேம் அண்ட் ஃபேம் வேணும் அப்படின்னா அசாதாரணமான எஃபர்ட்ஸாக அந்த ஜாதகர் எல்லா விஷயத்துலையும் போட வேண்டியிருக்கும். எஸ்பெஷலி அந்த ஜாதகருக்குள்ளே லேசினஸ் தலை தூக்கும். அந்த லேசினஸை தவிர்க்கிறதுக்கு உண்டான முழு எஃபர்ட்ஸை நீங்கள் போடுங்க. நிறைய விஷயங்கள் லைஃப்பில் ப்ரொகாஸ்டினேட் ஆகிற மாதிரி இருக்கும். ரிப்பீட்டட் எஃபர்ட்ஸ் போடுற மாதிரி போடுங்க, உங்கள் லைஃப்பை மாற்றுங்க. நீங்கள் ஒரு விஷயம் டக்குன்னு இவங்களுக்குலாம் முடிஞ்சிருச்சு பாரு, ஒரு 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 5 நிமிஷம் ட்ரை பண்ணாங்க, உங்களுக்கு அது கிளிக் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அது 5 நிமிஷத்தில் கிளிக் ஆகாது, 50 மணி நேரத்தில் கிளிக் ஆகும். அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் முயற்சி செய்கிறத தடுத்துடக்கூடாது. நான் ஒரு தடவை போட்டேன், 2 தடவை ட்ரை பண்ணேன், 3 தடவை அப்ளை பண்ணேன், ஆஹா 30 தடவை வேணாலும் அப்ளை பண்ணுங்க, 30 தடவை வேணாலும் ஒரு மெயில் போடுங்க, மெசேஜ் போடுங்க, 30 தடவை வேணாலும் நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். அந்த திடம் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா இந்த 2.5 வருஷம் கோல்டன் பீரியட் மாதிரி உங்களுக்கு தொழிலுக்கு, பப்ளிக் சர்வீஸுக்கு, வீடு வசதி வாகனம் சுகம் சௌரியத்துக்கு, நீங்களாக உருவாக்கக்கூடிய குடும்பத்துக்கு, இது எல்லாத்துக்குமே ஏற்ற காலகட்டமாக இந்த சனிப்பெயர்ச்சி இருக்க போகுது. ஸோ ரொம்ப ஆக்கப்பூர்வமான விதத்தில் அதில் எஸ்பெஷலி சனி பூரட்டாதியில் ட்ராவல் பண்ணும்போது எப்படி இருக்கும், உத்திரட்டாதியில் ட்ராவல் பண்ணும்போது எப்படி இருக்கும், ரேவதியில் ட்ராவல் பண்ணும்போது எப்படி இருக்குங்கிறதெல்லாம் இருக்குது. அதை நம்ம வீடியோவில் போட்டிருந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிடும். ஸோ அதில் நம்ம ரொம்ப இது பண்ண வேண்டாம். ஆனால் ஃபஸ்ட்டு ஒரு மார்ச் 29ங்களா, மார்ச் மாதத்துலேருந்தே இப்போலேருந்தே நீங்கள் அடுத்தது ஒரு இந்த வருஷம் கடைசி வரைக்குமே தேவையில்லாமல் வேலை வேணும், சீட்டு வேணும், இல்லை வீடு வசதி வாகனம், இது எல்லாத்துக்குமே பணத்தை வந்து முன்பணமாக எங்கேயுமே கொடுத்து வச்சிடாதீங்க. உங்களால் அதை ரெக்கவர் பண்ண முடியாது, உங்களால் ஈஸியாக அதை அக்வயரும் பண்ண முடியாது. உதாரணத்துக்கு யாராவது வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த வீடோட லேண்டோட பட்ஜெட்டே மினிமம் 50 lakhs. ஆனால் உங்கள்கிட்ட ஒரு 20 lakhs தான் இருக்குது. நான் 20 lakhs முன்பணமாக கொடுத்துட்றேன், ஒரு 6 மாதம் டைம் கொடுங்க, நான் மிச்ச பணத்தை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னா உங்களால் அந்த மிச்ச பணத்தை புரட்ட முடியாது, கொடுத்து 20 லட்சத்தை திருப்பி வாங்க முடியாது. ஸோ இது எல்லாமே நான் சொன்ன வீடு வசதி வாகனம் சுகம் சௌரியம் தொழில் பப்ளிக் சர்வீஸ் கடனுக்குள்ளே இறங்குறது இது எல்லாத்துக்குமே பொருந்தும். ஸோ மார்ச் 2025 2026 மார்ச் வரைக்குமே இந்த பணப்பரிமாற்றங்கள் விஷயங்களில் கவனமாக இருங்க. ஆனால் வீடு வசதி வாகனம் சுகம் சௌரியம் நாலேஜ் அப்கிரேட் பண்ணுறது எல்லாமே இந்த பீரியடுக்குள்ளே தான் நடக்குது. அது பணம் போடுற இடமா இல்லாமல் இருக்கணுங்கிறத மட்டும் நீங்கள் உறுதி பண்ணிக்கோங்க. ஸோ தனுர் ராசிக்கு உண்டான ஒரு பெரிய டிப் நான் எப்போவுமே சொல்கிறது என்னென்னா, stick to certain rules, form certain principles. வாழ்க்கையில் சில நியமங்களை வகுத்துக்கணும், சில கோட்பாடுகளை வகுத்துக்கணும், சில நெறிமுறைகளை வகுத்துக்கணும், அதில் ஸ்டிக்காகி நிற்கணும். இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. தனுஷு அப்படிங்கிற ராசியை வந்து தர்மபாவம், ஒரு யாரோ ஒருத்தர் குருவாக லைஃப்பில் பிடிச்சிக்கிட்டு அவங்க பாதையில் போகிறதுனா கரெக்டான குருவாக பிடிக்கிறது தான் பெரிய கேள்விக்குறி. ஸோ இதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பை நெறிமுறைப்படுத்திட்டீங்க, ஒரு ஸ்ட்ரிக்டான சர்டன் ரூல்ஸ்க்கு உங்கள் லைஃப்பை கொண்டு வந்துட்டீங்க. இத்தனை மணிக்கு எந்திரிப்பேன், இத்தனை மணிக்கு வேலை பண்ணுவேன், இத்தனை மணிக்கு படிப்பேன், இத்தனை மணிக்கு நான் சாப்பிடுவேன், இந்த மாதிரி விஷயங்களை நான் செய்ய மாட்டேன், இதெல்லாம் நான் லைஃப்பில் கண்டிப்பாக நான் ஃபாலோ பண்ணுவேன்னு சொல்லி ஒரு பிரின்சிபல்ஸ் நீங்கள் செட் பண்ணுங்க லைஃப்பில். அதுபடி நீங்கள் நடந்து பாருங்கள், லைஃப்பில் miracle you can experience. So இந்த சனிப்பெயர்ச்சி ரொம்ப ஆக்கப்பூர்வமான பயிற்சியாக உங்களுக்கு இருக்கணும். நம்ம ஏதாவது நெகட்டிவ் பேசியிருந்தோம்னா அந்த நெகட்டிவாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஓவர் கம் பண்ணுறதுக்கு உண்டான எனர்ஜியை இறைவர்கள் உங்களுக்கு கொடுக்கட்டும். அதுக்கு ஒரு குருவோட துணையும் துணை இருக்கட்டும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் கோலை மெங்கும் ஓங்குக. May the universe shower abundance upon you and your family members. Grow more, grow more in all aspects and grow more compassionate. Universe always has your back. Love you all. Astro Brinda again from Coimbatore. நாளைக்கு விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு உண்டான வீடியோவில் போயிடலாம். Thank you so much.